வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா தக்காளி பழ குழம்பு. இது வந்து இலங்கையில் வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு குழம்பு. இது இப்போ வந்து கடாய் வச்சா கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு நல்லா இது பண்ணுறோம். இந்த கடுகு சீரகம் எல்லாம் ஃபுல்லாக வெந்துட விடக்கூடாது, நல்லா கசக்கும். கூடவே வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை நாளையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்குவோம். இந்த தக்காளி குழம்பு வந்து உண்மையாகவே ஒரு வாட்டி நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்மளுடைய வயிற்று புண் எல்லாமே இது வந்து நல்லா ஆற்றும். ஏன்னா நம்ம தேங்காய் பாலில் செய்கிறபடியாக அவ்வளோ உடம்புக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமானது தான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு வந்தோம். தக்காளி பழம் ஊற்றியாச்சு. வெங்காயமும் வதங்கிட்டு வருது. நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நாடி வந்த பறவை நாளும் உந்தன் உலகம் தெரியாது தெரியாதது. வந்த பறவை நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா? இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி பழத்தை போடுவோம். இது வந்து புட்டு, இது தக்காளி பழம் புட்டும் தக்காளி பழம் குழம்பு தான் இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில். புட்டு வந்து பக்கத்தில் அவிஞ்சிட்டு இருக்குது. வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தக்காளி பழத்தை போட்டாச்சு. தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து சால்ட்டு போடுவோம். நல்லா இந்த உப்பு எல்லா இடமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பார்த்தீங்களா புட்டு, இந்த கோதுமை மா புட்டும் தக்காளி பழ குழம்பும்.
இது எல்லாத்துக்கும் முன்னாடி நல்லா தேங்காய் துருவி மிக்சியில் போட்டு அரைச்சி முதல்ல வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்ல கெட்டியான பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது கட்டிப்பால், நாங்கள் வந்து முதலாம் பால்னு சொல்லுவோம், அதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டாம் பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தான் நம்ம பால் விட்டு தான் அவிய வைக்க போகிறோம். இந்த பாருங்கள், இது வந்து ரெண்டாம் பால், இது வந்து முதலாம் பால். இது நல்லா திக்கான பால், இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் பால். அதனால் நாங்கள் வந்து முதலாம் பால் ரெண்டாம் பால்னு அதை வந்து அப்படி பிரித்து சொல்லுவோம். இப்போது தக்காளி பழம் பார்த்திங்களா நல்லா வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து மிளகாத்தூள் போடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் போடுங்க. அடுத்தது வந்து மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன், உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. நாங்கள் வந்து காரம் கொஞ்சம் நிறையா சாப்பிட்றபடியாக காரம் கொஞ்சம் அதிகமாகவே போடுவோம். ஒரு 2 ஸ்பூன் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிளகாத்தூள் போட்டு கை விட்டுறாதீங்க, அடி பிடிச்சிரும், குழம்போட டேஸ்ட்டே போயிடும். பார்த்தீங்களா, நீங்கள் தக்காளி தொக்கு பண்ணுவீங்களா அதே மாதிரி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ரெண்டாவது பாலை வந்து ஊற்றிடுங்க. இல்லை பால் இப்போ கீழே ஊற்றிடுங்க. சரிங்களா, தேங்காய் பாலை வந்து இதில் ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம மசாலா தூள் போட்டோம்ல, மிளகாத்தூள் போட்டோம்ல, அதனால். இப்போது இந்த குழம்பு வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆல்ரெடி தக்காளி பழம் வதங்குறதுக்கு உப்பு போட்டோமில்ல, அப்போ அதனால் அந்த உப்பு போதும். இந்த ரெண்டாவது பாலில் வந்து இது வந்து நல்லா அவியட்டும், இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி கொதிக்கட்டும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போது இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ரெண்டாம் பால் ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுருவோம். இப்போ ஓப்பன் பண்ணுவோம், பார்க்கலாம். அந்த ரெண்டாவது பாலில் அவிஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போது நல்லா பார்த்தீங்களா குழம்பு எவ்வளோ ஊற்றி இதாகிருச்சுன்னு, கட்டியாயிருச்சுன்னு தெரியுதா? நல்லா இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து இந்த முதலாவது பாலை வந்து ஊற்றிடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்களா பால். உண்மையாகவே இந்த பாலை ஊற்றிடுங்க. இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா தெரியாது. இப்படியே நம்ம கொதிக்க விடுவோம், கொஞ்சம் வத்தட்டும். அதனால் நம்ம முதலாவது பாலை ஊற்றிட்டு வந்து நம்ம இப்போது கொதிக்க விடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம்.
கரெக்டாக இருக்கும். உண்மையாகவே ஒரு உண்மையாக சிக்கன் குருமா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் தக்காளி பழ குழம்புன்னு சொல்லுவோம். இலங்கையில் ரொம்பவுமே முக்கியமான ஒரு சமையல். இது இல்லாமல் இருக்காது. அதுவும் வெள்ளிக்கிழமை அங்கே நான்வெஜ் இல்லாமல் அசைவத்தில் வந்து இது கண்டிப்பாக இருக்கும். ரெண்டா நான்வெஜ் சாப்பிடாதவங்களெல்லாம் இந்த குழம்பு வந்து எடுத்துப்பாங்க. அதனால் இதை வந்து நல்லா மூடி விடுங்க. மூடி விட்டு அது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி வச்சு ஒரு நிமிஷம் ஆச்சு பாருங்கள் எப்படி இருக்கும். ஓகே, தேங்காய் முதலாவது பால் ஊற்றுனதுக்கப்புறமா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இடியப்பம், ஒயிட் ரைஸுக்கெல்லாம், புட்டு, தோசை இதுக்கெல்லாம் உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நான் இப்போ சிம்மில் வைக்க போகிறேன். சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ண போகிறேன். போல் 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, அந்த எண்ணெயெல்லாம் மேலால் திரண்டு வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கிற ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனியும் புட்டோட சாப்பிட வேண்டியதான். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இதே போல் எனக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. ஓகே, நான் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.